இது ஒரு சீக்ரெட்டான ரெமெடி, கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், செம்ம சேஞ்சஸ் வரும். இதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு அரச மரத்தோட இலைய ஃப்ரெஷ்ஷாக யாருக்காலும் படாத ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு இலையை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து கங்கா வாட்டரில், நான் கங்கா வாட்டர் கிடைக்கும்ல, கங்கா வாட்டரில் அதை வந்து கழுவிட்டு அதில் வந்து ஸ்வஸ்திக்கோட சின்னம் நீங்கள் மஞ்சளில் உங்களோட கைப்பட ஸ்வஸ்திக் வந்து ட்ரா பண்ணுங்க. ட்ரா பண்ணிட்டு உங்களோட பூஜை ஷெல்ஃபில் வச்சு பக்கத்தில் ஒரு விளக்கு வச்சு இந்த இலை இந்த இந்த பரிகாரம் நான் பண்ணுறது எனக்கு ரொம்ப நல்ல பண ஈர்ப்பை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுட்டு அது வந்து உங்களுக்காகவும் பண்ணலாம், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, உங்களோட ஹஸ்பண்ட்க்கு, பசங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு, இவங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அந்த இலையை ஒரு பேப்பரில் இல்லைன்னா வந்து ஒரு துணியில் ம லைட்டாக மடித்தாலும் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அப்படி மடிச்சுட்டு அவங்களோட பர்ஸில் வச்சுக்க சொல்லுங்கள், இல்லை ஹேண்ட்பேக்கில் வச்சுக்க சொல்லுங்கள். இப்படி ஒன்ஸ் ஒரு சனிக்கிழமை நீங்கள் பண்ணுறது இருபத்தி ஒரு நாளைக்கு அப்புறம் அது வந்து எடுத்து போட்டுட்டு புதுசாக திருப்பி பண்ணுங்கள். இப்படி பண்ணுறப்ப உங்கள் கூட வந்து இது நிறைய இந்த ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு விஷயம் இருக்கும், ஒவ்வொரு நாளுக்குமே ஒரு டீட்டெயில்டாக போகணுன்ட்டு போக வேணாம் இப்போது. ஸோ அப்படி பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஒன் டேஸ் வச்சு பாருங்கள். உங்களோட அக்கௌண்ட்லேயும் சரி, உங்களோட பர்ஸ்லேயும் சரி, உங்களுக்கு வந்து பண கஷ்டம் இல்லாமல் உங்களோட பொசிஷனை வந்து ரொம்ப நல்ல நிலைமைக்கு ஃபினான்ஷியலி கொண்டுட்டு போய் இது கொடுக்கும். Thank you.